பன்மொழி இல்லையாம், அவர் வீட்டை விசிட்டர்ஸாம். ஆகவே தினக்கவி மட்டும்தான் இருக்கின்றது. சிவதர்சினி ராகவன் அவர்கள் காத்திருக்கின்றார் 10:15க்கு.
ம்.
அதற்கிடையில் நாங்கள் தமிழர் 2 நிமிஷம் பேசிக்கொள்ளலாம். இதே நேரம் இந்த நம்பிக்கைகள் இருக்குது தானே, அது இப்போ அது மூட நம்பிக்கையாகவும் இருக்கலாம், சிலருக்கு அது ஒரு நம்பிக்கையை தரும் விஷயமாகவும் இருக்கலாம்.
கடவுள் நம்பிக்கையும் இருக்கு.
அதை சொல்ல இல்லை, கடவுளுக்குள்ளே வராதிங்க, அதுகளை சொல்லலை. இந்த கையால் இப்போ ஊசி கொடுக்குறது, இந்த கீ கொடுக்குறது, இந்த வெள்ளிக்கிழமையில பயணம் இல்லைன்றது, அப்படிப்பட்ட விஷயங்கள்.
போறது வெளி
ஏனென்றால் இப்போ நான் சுவிட்சர்லாண்ட நேரம் ஒரு இளையவர் அவர் வந்து எல்லோரும் ஹோட்டலில் நின்றவங்க.
நடந்து போய்க்கலாம் தமிழ்
அப்போ அந்த வீட்டில் வர இல்லைன்னு வந்துட்டு கல்யாணம் வந்துட்டு அன்றைக்கு வர இல்லை. அப்போ கேட்ட போல சொன்னார், இல்லைக்கா சனிக்கிழமை வந்து பேக் பண்ணக்கூடாதானே உடுப்புகளை, அதுக்காக நான் அந்த சனிக்கிழமையை தவிர்த்து வெள்ளிக்கிழமை எல்லாம் பேக் பண்ண வேண்டியனால நான் அன்றைக்கு வரல அப்படின்னு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பயணம் சரியா. எனக்கு உண்மையிலே தூக்காரி போட்டு சனி அப்படி இருக்கான்னு கேட்டேன். அது இளையவர், அவர் ஒரு 30-32 வயசு. என்னடி சொல்கிற, அப்படி சனிக்கிழமைலாம் உடுப்புகள் வைக்கக்கூடாதான்டா. சீ ஊரில் தெரியாத உனக்கு வேண்ட. நான் சொன்னேன், நான் இங்கே பேக் பண்ணுறது சனிக்கிழமையில தான் எல்லாமே. ஏன்டா வெள்ளி வரைக்கும் வேலை எனக்கு இது பார்ப்போம்.
உதங்க புதிய ஒரு திட்டம்.
நாங்கள் இங்கே இப்போ தேங்காய் போகிறேன்னு சொன்னால், செவ்வாய் போகிறேன்னு சொன்னால் நான் சனிக்கிழமையில தான் எல்லாம் செய்கிறது. சீச்சி அதெல்லாம் தடங்களை ஏற்படுத்துமாம். நான் இதை போய் வாரத்தில் எந்த தடங்களும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்கள். ஏன்னா அது ஒரு சின்னத்தில் இருந்து இப்போ நாங்களும் தானே இவ்வளோ இல்லை நாங்களும் இவ்வளோ விஷயம் சின்னத்தில் வந்து எங்களில் மாற்றம் நிறைய வந்துட்டு தானே.
வீட்டில் பார்த்து பழகிட்டேன்.
இப்போ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ 3 பேர் போகக்கூடாதுன்னு சொல்வார்கள்.
வெளிகளுக்கு
வீட்டில் 3 பேர் தானேண்டா என்ன செய்யறது? ஒரு ஆளை வீட்டை வச்சு போட்டு போகிறதா?
3 பேர் வலிக்கிறது.
3 பேர் கிடக்கணும் நல்ல விஷயங்களுக்குன்னு சொல்வார்கள். அதுக்கு என்ன செய்யறப்ப ஒரு நல்ல விஷயம் மட்டும் சொன்னால் 3 பேர் தான் இருந்தால் இன்னும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு டிக்கெட் போட்டு போகலாமே. அப்படிப்பட்ட விஷயங்கள் இப்போ நீங்கள் அது சின்னத்துலேருந்து சில பல விஷயங்கள் நாங்கள் கடைப்பிடிச்சி வந்து அதை இங்கேயும் தொடர்கிறோமா என்று கேட்குறேன்.
இங்க தொடர்றதா இல்லை. ஆனா சில சில ஆட்கள் செய்யணும். இந்த பொதுவாக நான் இது மதத்தை பொறுத்த மட்டும் வாணி எங்களோட கிறிஸ்தவர்கள் அதில் ஒன்றும் பார்க்கறது இல்லை. மற்ற இந்து மக்கள், நான் இந்து மக்களோட பழகிருக்கிறேன். இவற்றை தாயார வேலையெல்லாம் சொல்லி நான் வெள்ளிக்கிழமையில பயணம் செய்கிறேன்னு சொன்னால் வீட்டில் முழுக மாட்டான். இப்போ நான் மகன் பயணம் செய்கிறாருன்னு சொன்னால் அவன் முழுக அண்டை வெள்ளிக்கிழமை முழுகணும்னு சொல்லுவான். அப்படி சொல்லுவான். மற்றது இப்போ போய்க்கல நடந்து போய்க்கல கதிரியெல்லாம் அதில் இருந்த தட்டுப்பட்டா அதில் தட்டுப்பட்டா அதில் நிற்க சொல்லி
இல்லை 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 இல்லை, அது ஊரில் நடந்த நான் கேட்கல. இப்போ நீங்கள் அதை நீங்கள் செய்கிறீங்களா, இங்கே நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களான்னா நாங்கள் ஊரில் 1008 எடுத்த எல்லாமே அப்படி தானே வாரது. அவசரமாக இருக்குது, அதை போகாத இதை போகாத, இந்த பூனை குறுக்கால வருது, வீட்டை பூனையே வச்சிருக்கிறோம், கருப்பு பூனை.
வாணி, நான் சொல்லுறேன் என்னண்டா,
இங்க வாணி சில நேரங்கள்ல நாங்களும் வெள்ளிக்கிழமையில யாரும் பணம் கேட்டா நான் சில நேரம் யோசிச்சுட்டு தான் கொடுப்பேன்.
இன்னும் ஒரு சொன்னேன், தான் வெள்ளிக்கிழமையில கொடுக்குறது கொடுக்க வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடாது. அது நேரம் அவர் தாரதே வாங்க.
வெளி
அப்போ நான் கேட்டேன், வெள்ளிக்கிழமை சம்பளம் தந்தால் என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். இல்லை அப்படி வாரம் இல்லை தானேன்னு சொன்னேன். இல்லை வந்துட்டு இப்போ அவர் ஹொலிடே போகிறார், உங்களை தந்து அதை என்ன செய்யறது? அது நாள் அப்போ அதுக்கு நாள் பார்க்க மாட்டீங்க, நீங்கள் கொடுக்குறத யோசிப்பீங்க.
அப்படி சில பேர் இங்க இருக்கணும் தானே வாணி. இப்ப வெள்ளிக்கிழமையில கொடுக்க மாட்டேன்னா, மற்றது அந்த வெள்ளிக்கிழமை அப்படி கொடுக்குறேன்னு சொன்னா அந்த லைட் போட முதல் 6 மணிக்கு முதல் பகல்ல கொடுக்க சொல்லுவேன் நான். இங்கே அப்படி இருக்கு, நானும் பார்த்துருக்குறேன் இங்க சில பேர் அப்படி.
முட்டை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவினம்.
மற்றது இந்த முட்டை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா இந்த பணத்தை தான் பொதுவாக சொல்றேன், பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு. பகல்ல விளக்கு லைட் எரிஞ்ச பிறகு 6 மணிக்கு பிறகு நாங்கள் லைட் போடுவோம் தானே, வெளிச்சம் வந்த அப்புறம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
நான் இப்போ கேட்குறது நீங்கள் நீங்கள் நீங்கள்
அந்த
இங்க
என்னத்தை கடைப்பிடிக்க?
நான் சொல்றேன் வாணி, என்னென்றால்
ஓ சொல்லுங்க, நான் சொன்னான், நீங்கள் ஏதாவது கடைப்பிடிக்கிறீங்களா?
இங்க
ஒவ்வொருத்தரா சொல்றீங்களா? நான் சொல்றேன் வாணி, என்னென்றால் 3 இஞ்ச அண்டைக்கு ஒரு நிகழ்வுக்கு போய் கொண்டிருந்தேன்.
ம்.
அப்ப அதுல ஒரு தெரிஞ்சவர் நீண்ட காலத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு கண்டவர். அவர் வந்து சொன்னார், ஐயோ 3 பேர் படம் எடுக்க கூடாது, நான் வரையில நான் வரையிலன்னு சொன்னார்.
சரியா போச்சு.
அது என்ன, அது ஏன் அப்படி சொல்றீங்க, 3 பேர் படம் எடுக்க கூடாதாம்?
ம். ம்.
இப்ப உதாரணமா உமாகாண்டிவனும் ஒரு இங்க எங்க கண்ட நாங்கள் கெவிளாறுல கண்ணிக்க, ஐயோ நவுலா 3 பேரும் வேண்டாம், இன்னொரு ஆளை சேர்ப்போம் இன்னொரு ஆளை சேர்ப்போம்னு தேடிக்கொண்டு இருந்தோம்.
அதுலேயும் பார்க்குறார்களா மக்கள்?
ஓ அப்படி பாக்குறாரு. அதான் நான் நீங்க சொன்ன உடனே யோசிச்சேன், அப்படி ஒன்றுமே இல்லை, அது எங்கட மனதில. அடுத்தது இந்த பூனை குறுக்கால போனால் நீங்க போனால் ஒன்று நடக்கும்னு. உண்மையிலேயே நான் வேலைக்கு போற முழு நாளும் பக்கத்து வீட்டு பூனை குறுக்கால போவோம் கார் எடுக்க.
ஆ.
ஐயோ உண்டைக்கு ஏதோ நடந்துட்டுதோண்டு ஒரு நாள் நினைச்சு பார்த்தோம், பேந்து அந்த நாள் தான் வெற்றியாய் அமையும். என்ன பொறுத்தளவில் இந்த இதுகளை பார்க்க கூடாது.
ம்.
அடுத்தது சனிக்கிழமை தான் எல்லாரும் பயணத்துக்கு வலிக்கிறவை, அப்ப அது அடுக்க கூடாதுன்றது.
இல்லை அண்டைக்கு வந்து இப்போ சனிக்கிழமை, இப்போ நீங்கள் நாளைக்கு வலிக்கிறீங்கன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ நீங்கள் சனிக்கிழமை வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை வலிக்கிறீங்கண்டா, இப்போ சனிக்கிழமைக்கு எனக்கு உண்மையிலேயே அது நான் ஊர்லேயும் கேள்விப்பட்ட மாதிரி தெரியல. இங்கே வந்து நான் நினைச்ச, ஆனால் அந்த இளையவர் அவர் வந்து
இல்ல தாங்கள் தங்களை கொண்டு நடந்தோம்னா அது அப்படி என்றுட்டு எல்லாருக்கும் அப்படி சொல்லி நம்ம தெரியா. என்ன சில பேருக்கு ஒரு நாள்ல ஒன்று நடந்தா
இல்லை இல்லை தான் ஊரில் என்னக்கா நீங்கள் சொல்கிறீங்க, ஊர்லலாம் அப்படித்தானே சொல்கிறவங்க, நீங்கள் மறந்துட்டீங்களோன்னு கேட்டார். அவர் வந்து ஒரு 20 வருஷமாச்சு. நான் உண்மையில நான் மறந்தேன்னு தெரியல. நான் ஊரில் எனக்கு ஊரில் என்ன எங்கே குறைவு தான் பயணங்கள் வலிக்கிறது. அப்போ அன்னைக்குல சொன்னார். நான் சொன்னேன், தெரியலை, நான் அநேகமாக இங்கே இப்போ இவர் சொன்னபடியினால நமக்கு அது கடவுளே இவர் சொல்லிட்டாரு அது மைண்டில் வந்து சேரும் இப்போ இனி.
ஓ பயமா இருக்கும் என்ன
அப்போ நான் சொன்னேன், சனிக்கிழமெலாம் ராவினாலும் 2 பேருக்கு லீவாக நாள்லாம் நாங்கள் வைக்கிறது. அப்படி இப்போ சனிக்கிழமை பயணம் பண்ணிட்டு சொன்னால்
அது அது அப்படி நாங்க நினைக்க தேவையில்லை. அது அப்படி ஒவ்வொருத்தருக்கு தாங்கள் ஒரு வழக்கத்தை வச்சிருக்கணும். அப்படி வழக்கத்தை வச்சு நடக்கலாமே ஒழிய எல்லாருக்கும் அது பொருந்தும் இல்லை. அது
மற்றது என்ன வடியண்டா சூட்கேஸுக்கெல்லாம் உடுப்பு. இப்போ வீட்டிலேருந்து வலிக்கிறது வேறு விஷயம். அப்போ நான் கேட்டேன், இப்போ இன்னும் நீ இப்போ நிற்கிறதே 5 நாள், நான் நாளைக்கு அப்படி பேக் பண்ணுறோம் 24 மணி நேரம் பேக் பண்ணுற அளவுக்கு என்ன தெரியும் உணர்ந்தது? சூட்கேஸுக்கெல்லாம் உடுப்பு இருக்க போகுது, ஒன்றை எடுத்து போட்டு நாங்கள் திரும்ப வைக்கிறோம். அதுக்குள்ள என்ன பேக்கிங்கன்ட்டு தெரியும் தானே ஏண்டா அது பொய்.
அப்படி
அடுத்தது அந்த பேக்கிங்கில நாங்கள் இப்ப 5 நாளுக்கு போற உடுப்பண்டா, சரி 5 நாளைக்கு போற உடுப்பு 5 உடுப்பும் புதுசா போடணுமெண்டு இல்ல. 2 நாளைக்கு ஒரு உடுப்ப எடுத்துக்கொண்டு போனா குறைஞ்சிடும்.
ஆமாம். ம், ம், ம்.
நாங்கள் 5 நாளுக்கும் 5 உடுப்புண்டு எடுத்துக்கொண்டு போய் அதுக்கு எல்லாம் மாத்தி உள்ளுடுப்பு அது இதாண்டு எடுத்துக்கொண்டு அவ்வளோ போக அந்த பேக்கு முட்டிடும்.
ம். ம். இல்ல.
5 நாளைக்கு அந்த நிறம் கூடிக்கிடும்.
இப்ப ஃப்ளைட்ல நீங்க போறதா இருந்தால், இது சரி.
அப்ப அதை நாங்கள் குறைக்கலாம்.
இப்ப நீங்க கார்ல போறதா இருந்தா வீட்ல இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போங்க, பிரச்சனை இல்ல.
ம் ம். நல்லா அதான் ஃப்ளைட்டில்
ம்.
ஆனா ஃப்ளைட் அன்னைக்குள்ள நாங்க முன்கூட்டி யோசிக்கணும்.
போறேன்டா.
ஓகே, நான் போட்டு போறேன்னு ஒரு உடுப்பு, என்ன ஊத்த வர போகுது, அவ ஃப்ளைட்டுக்குள்ள இருக்கிறோம். திரும்ப வரக்குள்ள அந்த உடுப்பு, இடையில ஒரு 2 உடுப்பு தேவை. மாத்தி மாத்தி போட வேண்டியது தானே!
ஆமா. அதான் எப்பவும் போற உடுப்பை திருப்பி வரைக்க நீங்கள் வச்சுட்டா 2 காய்ச்சட்டை வந்துடும்.
அ. ம். ம்.
இடையில இப்ப ஆசிய நாடு எங்கட இலங்கை நாடுகள் போனா இடையில பஞ்சாயி போட பொரியலோ இதழ் அதை ஒரு 2 எடுத்து வைக்கிறோம். அப்படி பார்க்க வேணுமே ஒழிய முழுதையும் கொண்டு போய் கடைசியா போடாமையே திருப்பி கொண்டு வந்த காலத்தையும் நான் நினைச்சு பார்த்தேன் நான் உண்மையா.
ம். ம். போடாமலே கொண்டு வாரது. ம், ம்.
அதனால அளவா எடுக்கிறது நல்ல. நான் அடுத்தவருக்கு வழி விடுறேன். ஓகே, நன்றி.
ஆமா வாணி, நான் சொல்லுகிறேன் வாணி. நாங்க ஊர்ல இருக்கிற நேரத்துல எங்களுக்கு சொல்லி தந்த அந்த பழக்கங்களை நான் இங்க கைப்பிடிக்கிறேன். அதாவது சொல்லுவார்கள், இப்ப வீட்டுல இருந்து கணவர் வெளியில ஒரு நேரத்துல நாங்க தலைவிரி கோலமா நிக்க கூடாதுன்னு சொல்லுவார்கள். அந்த நேரத்துல நாங்க நல்லா வந்து தலையை பின்னி முடிச்சு அப்படி இருக்க வேணும்னு சொல்லுவார்கள். மற்றது பயணங்கள் வலிக்கிறாங்க தானே, வீட்டுல இருந்து பயணங்கள் வெளிக்கிடும் போது அவர்கள் வெளிக்கிட்டு அங்க போக மட்டும் நாங்க வீடு கூட்ட மாட்டோம். அது அந்த நேரத்துல சொல்லி தந்ததுதான், வீடை கூட்ட மாட்டோம்.
நீங்க கூட்ட மாட்டீங்க.
வீடு கூட்டுறது இல்லைன்னு சொன்னா வெளியில போறதுக்கு மேல வீடெல்லாம் கூட்டிடுவோம். அப்ப அங்கால போக விட்டு நாங்க எங்கேயாலும் கூட்ட மாட்டோம்.
இல்ல வம்மா, வன்னா. இப்ப ஆ ஆ சரி.
கூட்டுவேன் மன்.
வண்ண சொல்லுங்க.
நான் அது மாதிரி தான் எங்களை ஊர்ல எங்களுக்கு சொல்லி தந்த பழக்கம்னு சொல்றேன்.
ஆ.
இது நான்
இல்ல, இல்ல. அதான். அத எல்லாத்தையும் நீங்க கடைப்பிடிக்கிறீங்களான்னா கேள்வி.
நான் கூட்ட மாட்டேன்.
கூட்ட மாட்டீங்க.
போக விட்டு தலையும் முழுக மாட்டேன்.
சரி.
போக விட்டு முழுக மாட்டேன். அது வெள்ளனையே முழுகிட்டு போறேன்னு சொன்னா வெள்ளனையே தலையெல்லாம் அங்கே முழுகிட்டு இருப்பேன். வீடெல்லாம் கூட்டி போட்டிருப்பேன். போய் அங்க சேரும் மட்டும் அந்த தலை முழுகிறது வீடு கூட்டுறதுலாம் இதை போய் சேர்ந்து கடிதம் அது வந்ததுக்கு பிறகுதான்.
அப்ப இந்து பீப்பிள் தானே எல்லாம் கடைப்பிடிக்கிறது. எங்கள்ல இல்ல சொன்னா நீங்க இந்த எல்லாம் கடைப்பிடிக்கிறீங்க.
நாங்கள் அப்படித்தான் இருக்கிறோம்.
இல்ல, நான் செய்யறது வாணி.
இவ செய்கிறோம்,
அது எங்களுக்கு அங்க சொல்லி தந்த விஷயங்கள் இதெல்லாம் கட்டாயம்.
அப்ப ஜெயன் சொல்றளவுக்கு இல்லையா?
நாங்கள் செய்கிறோம்.
ஆ. அப்ப வித்தியாசமா இருக்கு.
எங்களுக்கு அப்படி இருக்குது.
ஓகே.
போக விட்டு நாங்க உண்மையிலேயே அதை அப்படி கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். அங்க இருந்து சொல்லுவாரு. அது நான் இப்ப எனக்கு அது மனசுல பதிஞ்சிருக்குது.
ம்.
அதை நான் செய்கிறேன், செய்து கொண்டுதான் வாரேன்.
ம்.
நான் அந்த மற்ற நம்பிக்கையெல்லாம் எங்க இப்படி முட்டை கொடுக்க கூடாதெல்லாம் இங்க யாரு நம்மகிட்ட வந்து வெள்ளிக்கிழமை பின்னர முட்டை கேட்க போறா, யாரு உப்பு கேட்க போறா?
இல்ல அப்படியே பார்க்க போனா, இப்ப கடைக்காரன் நான் இழுத்தல பூட்டணும் வெள்ளிக்கிழமை கடைய.
என்னடு
கடையை இழுத்தல பூட்டணும். வெள்ள என்ன கடை வச்சிருக்கிறார்கள் வெள்ளிக்கிழமையில அதான் இப்போ உப்பு வாங்குறோம், முட்டை வாங்குறோம். அப்போ அவனுக்கும் அது கட்டம் தானே.
கொடுக்குறாங்க தானே, வெள்ளிக்கிழமையில முட்டை கொடுக்குறாங்க தானே.
அதுதான் சொல்கிறேன். அப்போ பூட்டல வேணும் கடையை.
அதெல்லாம் மட மட அதெல்லாம் இந்த மூட கொள்கைகள் தான்.
கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த ஊர்ல அந்த பழக்கங்கள் இருந்ததுதான் வாணி. வெள்ளிக்கிழமை உப்பு கொடுக்கக்கூடாது, முட்டை கொடுக்கக்கூடாது, எண்ணெய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள் பொழுது விட்ட.
வீட்டில் உள்ள லக்ஷ்மி போவா, ஸ்ரீதேவி போவா. மற்றது உண்மையிலேயே அந்த ஊசியெல்லாம் கையில் கொடுக்கக்கூடாதுன்றது, அது ஊசி
ம்.
இந்த குத்து மாட்டோம், குத்தி போடணும்.
குத்தி போடும். அது மற்ற இரவு நேரங்கள்லாம் தையல் ஊசி எங்களுக்கு நான் தைக்கக்கூடாதுன்னு சொல்வார்கள். அதுக்கு இது தெரியவே தெரியாது தையல் ஊசியில் உங்களுக்கு.
ஓ.
முட்டை கொடுக்குறது கையில், கைக்கால
பின்கடல
அப்போ காசுகள் சில நேரம் சிலருக்கு கீழே விழலாம் உங்களுக்கு.
முட்டை கொடுக்குறது.
அப்போ இல்லாமல் இதுதானே விளக்கு தானே, அந்த இதுகளில் விளக்கத்தோட அது இருந்தது.
ஓ.
அது அப்புறம் அபசகுனம் என்ற பேரில் வந்து சேர்ந்தது.
ஓ.
சகுனம் அபசகுனம்
அது இப்ப அப்படியே பெருசா அந்த நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கிறது இல்லை. அந்த இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது இருக்கிறது இல்லை. அந்த இந்த விஷயங்களை கட்டாயமா கடைபிடிக்கிற
இல்லை, எல்லாம் மனம்தான் மனம்தான். இப்போ இவர் சொல்லிட்டார் தானே, சரியா? சனிக்கிழமை ரெண்டு நானும் யோசிப்பேன். ஓ அண்டு போட்டு எங்களோட மனம் ஒரு குரங்கு தானே.
வந்து அந்த மனசுக்குள்ள வந்து
அப்போ நேரம் அவரோட செய்து வைப்போமோ?
அப்படி செய்யக்கூடாதோன்னு மனம் அதெல்லாம் நினைக்க நாங்க அந்நாள்
ஓ சும்மா நான் தடைக்கு விழுந்தாலும் அன்னைக்கு அவள் சொன்னமே சனிக்கிழமை வச்சபடி ரெண்டெல்லாம் அவங்கள மேலே பாருங்க. ஏற்கனவே அது யோசிக்க இல்லை. அப்போ
மற்றது ஆன்மீக பலந்தர குருக்களையாள்கிட்ட வந்து பலரும் பல கேள்விகள் கேட்கிறாங்க. இந்த நாள்ல திருமணம் செய்யலாமா, இந்த நாள்ல செய்யலாம். எங்களோட ஊர்ல திருமணம் செய்யறதா புதன் இல்லாட்டி சனி தான் வாணி. அந்த காலை 7 மணிக்கு தான். அது எந்த நாள் புதனும் சனியும் தான்.
அதான். ம் ம்
ஏன்னு சொன்னா அந்த ஆலயத்துல 7 மணிக்கு பிறகு பூசை போனா ஃபாதர் வந்து பூசையை துவங்கிடுவாரு, மணமக்கள் வெளியில தான் நிக்கணும். 7 மணிக்குன்னா 7 மணி தான், புதனும் சனியும் தான்.
அது நேரத்தை பொறுத்து அது செய்கிறது. அவைகளுக்கும்
அதால அந்த அதுகள் கூட நாங்க பாக்குறது இல்லை. புதன்கிழமையும் சனிக்கிழமை நேரகாலம் பாக்குறது இல்லை. மற்ற வந்து ஏதாவது வீடுகளில் பால் காய்ச்சல்னா 12 மணி தான். அது எந்த நாளாக இருந்தாலும் சொல்லுவார்கள் தனியா 12 மணிக்கு நீங்க எதை செய்தாலும் அதுல எந்த விக்னமும் இல்லை.
இல்லை இல்லை, இப்போ இங்கேயும் இருக்குது. இங்கேயும் நேரத்துக்கு செய்கிறது இருக்குது. மற்றது இந்த கல்யாணங்கள் இப்போ இங்கே வந்துட்டுது. இந்த இந்த டேட்டுக்கு இந்த டைமுக்கும் என்று சொல்லி அந்த இதை பார்த்து செய்கிறாரு. இப்போ திங்கள் செவ்வாய் என்று பார்க்காம வீக் டேஸ்லேயும் நடக்குது.
ஆமா ஆமா.
இப்போ கொஞ்சம்
வாணி இப்ப கல்யாணங்கள் அநேகமான கல்யாணம் சனி அல்லது ஞாயிறுல தானே வருது.
இல்லை வருது.
அது
என்ன லீவு நாளா தான்
ஆனால் சிலர் செய்கின்றார்கள். அது அவங்க பிளான் பண்ணி எல்லா நாட்டிலையும் இருந்து வரணுமென்று தான் செய்கிறார்கள் தெரியாது. அந்த அந்த இது பார்க்க நீங்கள் நாள் பார்க்க அநேகமானோர் இங்கே வீக் டேஸில் நடக்குது கல்யாணம். இப்போ
வீக்கெண்ட்ல தான் செய்யறாங்க.
இல்லை வீக் டேஸில் நடக்குதுன்னு சொல்ல வரேன்.
அது இந்த அதாவது நேரங்களை பார்த்தா என்ன காலம் நேரம் பார்த்தா
வீக்
ஓ சொல்கிற அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட இதை பார்த்துட்டு அந்த வீக் டேஸில் நடக்குது.
கிழமை நாள்ல தான் வரும் அநேகமா.
ஏன் ராதிகா ராதிகாடையும் அப்படி தானே வந்தாருங்க இங்கே சொந்தக்காரர்.
அது எல்லாம் வரும்.
ஐயோ, எனக்கு இல்ல, எனக்கு ஒருக்கா கட்டினது.
உங்களோட இல்லை, உங்களோட சொந்தக்காரர்னு சொல்லியாச்சு. ஆ
வணக்கம், உற்சாக வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சாக வணக்கம்.
அஹ், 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 என்- என்-
சில மூட நம்பிக்கைகள் மனிதனை கெடுக்கிறது தான் நம்பிக்கை என்ன.
வாணிகா, FATV நேரலை வேற இல்ல, Facebook வருது.
பாட்டி வேற இல்லை, இங்கே ஓனா இருக்கே. வை கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணுங்க.
வருது.
இல்ல, நான் இப்ப ரீஃப்ரெஷ் பண்ணி தானக்கா ஓபன் பண்ணினேன்னா
ஃபேஸ்புக் வருதா?
ஃபேஸ்புக் வருது அக்கா.
ஃபேஸ்புக் தான் அது வரும்.
அப்படியா? அப்படின்னா நான் திருப்பி ஒரு கால் இதாண்டி பாக்குறேன்.
ஒரு தரம் திரும்ப ஒரு தரம் போட்டு பாருங்க. இது வருது, அப்புறம் இங்கேயும் வருது.
ம்.
வாணி எனக்கு வருது.
இது வெப்சைட்டா? நீங்கள் எதை சொல்கிறீங்க? ஃபாட்டிவியா?
முதல் வந்ததக்கா, இப்ப வேற இல்ல.
Yeah. Yeah, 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 yeah.
நான் திரும்ப ஒரு தரம் பார்க்க போகிறேன். அங்கே வருது, வருகின்றது. ராதிகாவி வருது தானே?
ஆமாம், வருகிறது.
வருது வருது,
திருப்பி போடுங்க, வருது மொபைல் எல்லாம்.
இங்கே வருது ராதிகா. இந்த இருக்கு, இங்கே பாருங்க.
சின்ன சின்ன தகவல் ஒன்று, இங்கிலாந்தில் எல்லா இடம் ஐரோப்பாவில் கிழமை நாளில் மண்டபம் வந்து அறவிலை,
இப்ப இப்ப ஓம் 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 இப்ப வருதுக்கா.
ஓ!
வெள்ளி சனி ஞாயிறு வந்து முழுவிலை. 1000 பவுன் ஒரு மண்டபம் வேண்டாம், நீங்கள் திங்கள் முதல் வியாழக்கிழமைக்கு 500 பவுனுக்கு எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து அதை நல்ல சாட்டாக எடுக்கிறார்கள். மண்டப விலை குறைவு. ரெண்டாவது, கனவேர் வர மாட்டீங்க. 300 பேருக்கு சொன்னால் 150 பேர் தான் வருவீங்க. ஏனென்னா நீங்கள் எல்லாம் வேலைக்கு போடுவீங்க.
ம்.
இல்லை அப்படியேண்டு இல்லை, அரை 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 விலையத்தான் நாளுக்கு செய்கிறார், நாளுக்கும் செய்கிறார்கள்.
சரி, இல்லை சொன்னதும் சொன்னதுமா இருக்கும், வராட்டிலும் குறையும் இல்லை, வந்தவரோட செலவு குறைவாக செய்யலாம்.
அரை விலைன்றதுக்கு அப்பால்.
அது நாளை சாட்டாக வைத்து மண்டபம் தான் மெயினாக. ஏன்னா 2 பேரிடம் நான் கேட்டேன், ஏன் கிழமைக்கு போட்டீங்கன்னா ஹாஃப் ரேட்டில் ஹோல் கிடைச்சதுன்னு சொன்னார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி ராதி, என்ன சொல்ல போகிறீங்க?
வணக்கம் வாணி.
ஓம்
வணக்கம் வணக்கம் வாணியக்கா. நான் போன கல்யாண வீட்டுக்கு வந்து 850 பேர் என்று சொன்னது. ஒரு நினைக்கிறேன் ஒரு 50 பேர் தான் குறிய வந்திருக்கும். ஏன்னா போட்ட பலகார பேக் 150ல ஒரு கொஞ்சம் தான் மேசையில் ஒரு ஏனென்றால் அவியலுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் வெளிநாட்டுல இருந்து கூட, பொம்பளை வீட்டுக்காரருக்கும் வெளிநாட்டுல இருந்து கூட என்றபடியால் வந்தவியல் கூட.
முடிஞ்சு. ம் ம்
மற்றது இங்கே இருக்கிற எல்லாம் சொந்தக்காரர் முக்கியமான ஆட்கள் என்று சொன்னபடியால் கூட வந்திருந்தவியல். ஆனால் அண்ணா சொல்ற மாதிரி கிழமை நாள்ண்டா அப்படிதான்.
ம்
ஆனா காஃப் ரைஸ்ன்றது எனக்கு தெரியாது. அவியல் வந்து
இல்லை, இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ வீக் டேஸில் குறைவு. ஏன்னாடா அது ஹோல் சும்மா எனக்கு கிடக்க போகுது. இப்போ சனி ஞாயிறு கூட புக்கிங் இருக்கும்.
அது என்னன்னா இப்ப வாணி என்ன செய்யணும்டா, இப்ப கோழி எடுக்காம கல்யாணம் விட்டு ஒரு 20-30 பேரோட கோவில்ல செய்யணும். அது மண்டபத்தை குறைக்கும். ஆனா கோயில்ல காசு கொடுக்கணும். மண்டபத்துக்கு சில இடங்கள்ல உள்ளுக்கு நடக்கிறபடியா கோயில் காசு மட்டும் அப்படியும் செய்கிறார்கள்.
ம் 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 ம்.
இங்கு 50 பேர் அல்லது 30 பேர் அவன் சொந்தக்காரர் மட்டும் கூப்பிட்டு கல்யாணம் செய்துட்டு அப்புறம் ரிசப்ஷனுக்கு தான் நட்புகளை கூப்பிடுற வழக்கம் இப்ப கொண்டு வந்திருக்கிறேன் ஜெர்மன்ல.
இல்லை, இப்போ கூப்பிட்டு செய்கிறாங்க. ம் ம். ஆனால் ஊர்லெல்லாம் இப்போ அந்தந்த நாள் தான். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருகிறதோ நாள் அன்றைக்கு செய்வார்கள். இன்றைக்கும் இருக்காது வழக்கத்துக்கு.
ஆமா,
வியாழன் தான் வருதோ வியாழன் தான் செய்கிறார்கள். இன்றைக்கும் இருக்காது வழக்கத்துக்கு.
அங்க கொட்டகைகள் போட்டு ஆட்களை அந்தையே கூப்பிட்டு திருமணம் செய்த நாட்கள் தான் அதிகம்.
இல்லை இல்லை, அது அப்போ இப்போ வந்து அங்கேயும் ஹோலெல்லாம் பிடிச்சா நடக்குது விளையாட்டு.
ம் ம் கோலம் இருக்கு.
ஓ, ஹோலுகளும் சாப்பாடுகளும் அப்படி.
ஆமா.
அங்கேயும் ஹோல் எடுத்து தான் செய்வாங்களே.
ஆமாம்மா, சின்ன ஒரு பர்த்டே பார்ட்டி இப்போ முதல் தான் குறிப்பிட்ட ஒரு வயதில் செய்தது. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அங்கே 30 ஹோல் எடுத்து, 40 ஹோல் எடுத்து, 50 ஹோல் எடுத்து, 20 எல்லாம் நடக்குது இப்போ ஹோலில் தான்.
அரை பர்த்டே நடக்குது.
அரை பர்த்டே நடக்குது, கா பர்த்டே நடக்குது.
அரை பர்த்டே.
அதுக்கு வேறு காரணங்கள் வேறு எங்களுக்கு தெரியுமே செய்கிறார்கள்ன்ட்டு. அப்போ அப்படியெல்லாம் இப்போ நடக்குது. என்ன செய்கிறது?
அந்த நாங்களும் இந்த சகுனம் பார்க்கறதுல எந்த நாள் அப்படி ஒன்றும் இல்லை. ஆனா அந்த திருமணங்கள் நல்ல விடயங்களை வளர்ப்புறையில மட்டும் பார்த்துக்கொள்வோம். அது என்னன்னு தெரியாது எனக்கு என்னத்துக்கு.
அது பார்க்குறீங்க.
ஓ, அது அந்த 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 வளர்ப்புறைய அந்த அது கட்டாயம் இல்லை.
ஆ
அதை அந்த கல்யாணங்களை வளர்ப்புறையில் தான் எடுப்பார்கள்.
ஆ ஆ ஆ.
அது என்னத்துக்கு நான் தெரியாது எனக்கு உண்மையா, அதுக்கான காரணம் தெரியா.
காரணம் தெரியும். மற்றபடி எதுவுமே பார்க்குறது இல்லை.
மற்றது ஒன்றும் எந்த சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு வந்து முட்டை கேட்டாலும் கொடுப்பேன் தான், உப்பு கேட்டாலும் கொடுப்பேன் தான், அது ஊசி கேட்டாலும் கொடுக்குறதான். சில நேரங்களில் நான் இங்கே பேச்சு வாங்கியிருக்கிறேன். சில நேரங்களில் இங்கே நான் பழகின்ற உறவுகளிடம் அப்படி அது ஏச்சு வாங்கியிருக்கிறேன். அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நாளெல்லாம் அதில் பார்க்க கூப்பிட்டாலும் பின்னுக்கு பிரயாணம் போகல வேறொரு நம் வேறொரு சமூகங்களோட பழக கூட சொல்லுவாங்க, அப்படி திருப்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம் ம்.
ஆனால் நாங்கள் பார்த்து வந்து காய்ச்சி நின்று திருப்பி என்னத்தை விட்டுட்டு போகிற மாதிரி எடுத்துட்டு போகிறதான். நான் திரும்பிட்டு போகக்குள்ள கூப்பிடையும் வந்து இருந்துட்டு போங்கன்னு சொன்னார் ஒரு ஆள்.
ஆ,
அப்ப அது எனக்கு விளங்கல என்ன காரணம் என்று சொல்லி.
என்னண்டு கூப்பிட்டுட்டு?
நான் என்ன சாமானை விட்டுட்டு திருப்பி வந்தேன். நான் வர நீங்க வீட்டை வந்து இருந்த ஒரு கப் தண்ணியை குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னார்.
ஆ.
அப்படி செய்கிறது.
ஓ,
இல்லை இல்லை, அது வந்து நீங்கள் போக்கல அந்த அந்த படிக்கட்டு அடிபட்ட கால் அப்படி சொல்கிறது.
ஓடி போயிருப்பேன்.
இது போயிட்டு வச்ச சாமான் நீங்கள் அப்போ கடைக்காரன் அப்படி செய்யணும் எனக்கு.
அப்ப அது எனக்கு விளங்கல்ல. அப்ப நான் காரணம் கேட்டா அதுக்கு அவங்க காரணம் பெருசா சொல்லவும் இல்லை, நீங்க தண்ணியை குடிச்சிட்டு போங்கலன்னு சொன்னாங்க. அப்ப பரவாயில்ல, வந்த களைப்புக்கு தண்ணியை குடிச்சிட்டு நான் திருப்பி வந்துட்டேன்.
ஆ. இப்போ ராதிகா என்ன சகுனம் பார்க்குறது?
அப்படி.
குடுக்கல் வாங்கல் நாள் பார்த்து செய்கிற நீங்களா?
ம். அது அந்த மனசுல பதிஞ்சிட்டுதோ சரியா, இரவில காசு கொடுக்க கூடாதுன்றது.
ம்
அது ஒரு பயம் மாதிரி. ஆனா இப்ப பாக்குறேன் ஒழுங்கா நாங்கள் நல்லதை நினைச்சென்று செய்தால் நல்லதுதான் நடக்கும். எதுக்கு இப்படி நடக்குமோண்டு அத மனப்பயத்தோட செய்யக்கூடாது. ஆனா அது பயத்துல நடக்கிற மாதிரியே இருக்கும்.
நினைக்காம விட்டோம்டா சரி,
அதுதான்.
நினைச்சா சிக்கல் தான்.
உம்.
வீட்டை நிறைய மூட நம்பிக்கைகள் அழித்து அள்ளி ஒளி ஒடித்து விட்டார்கள்
இன்னொன்று சொல்லுவாங்க வாணி, அந்த
மக்கள். என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து. ம்.
சனிக்கிழமையில யாரும் மரணம் அடைந்தா இன்னொரு துணையை கொண்டுட்டு போயிருமா?
சனிப்புணை தனியாக போகான்னு சொல்லுவார்.
ஓ.
இல்லை இல்லை, அது என்னென்றால் அந்த ஒரு என்ன பார்க்குறது ராதிகா, அந்த இது பஞ்சமி அதில் இருக்கிறவர்களை தான் அப்படி சொல்லி அதுக்கு தான் ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் முட்டை வைப்பார்களாம் அதுக்குள்ள.
அப்படி இருக்கா? ஆ ஆ.
அதைத்தான் ஒரு இதில் புறா ஒரு இங்கே இளையவர் ஒரு புறாவை வைத்து புறா உள்ளே வைக்கல தானே. அப்போ இதாண்டா அப்புறம் புறாவை திறந்து விட்டார்கள் ஒருவர் சொன்னார்.
ஓ
என்ன ராதிகா ஞாபகம் இருக்கா? பார்க்கல, நடந்து போக்கல. அப்போ நான் கேட்டேன் ஹரிராமரம்.
உம்.
அப்போ நான் கேட்டேன் புறா கல்யாணத்துக்கு தானே இதாண்டு விடுறது என்ன இறப்பு கண்ணு. உண்மையிலேயே அவருக்கும் தெரியாது விஷயம். அது ரெண்டு புறாக்களை அப்படியே வெளியில் விட்டார்களாக்கான்னு சொல்லி.
ஓ
அப்போ புறா ஐயாட்ட கேட்டவள் சொன்னார், அது ஒரு உயிர் தானே.
ஓ ஓ
அப்போ இந்த
உம்.
உயிருக்கு.
நாட்டில் இந்த இதுக்குள்ளே எதுவும் வைக்கல தானே பாக்ஸுக்குள்ளே நீங்கள், அதுக்காக அது சம்மந்தப்பட்டது, அதுக்காக திறந்து.
ஓ ஓ ஆ ஆ. திறந்து விட்டிருக்கிறார்களோ?
அப்போ அதுக்கு பிறகு தான்
இல்ல, சில அந்த ஆன்மீகங்கள் இருக்கும். சில ஒவ்வொரு மார்க்கா ஆன்மீகம் எங்களிடத்துல வளர்ப்புற சாட்சி.
இல்லை, அது அப்புறம் அது எங்களுக்கும் தெரிய வந்து அது இருக்கலாம். ஏன்னாடா இப்போ இங்கே முட்டையோ அதை இதை எதுவும் பட்டிக்குள்ள வைக்க விட மாட்டார்கள் என்ன.
ஓ ஓ
அப்போ அதுக்காக இருக்கலாம். ஆனால் சொன்னவர் அந்த உயிருக்காக செய்திருக்கிறார்கள் போலன்னு சொல்லி.
ஆ ஓ ஓ.
ம். அப்படி
மற்றபடி ஒன்றும் பார்க்கப்படுது இல்லை.
அப்போ இப்போ ராதிகா
அது நீங்க சொன்ன மாதிரி அந்த இரவையில தவறி விழுந்தா அதான் காரணமா இருக்கு. அந்த காலத்துல இந்த மின்சாரம் இல்ல, சின்ன சிமிலி விளக்க வச்சுக்கொண்டு.
இல்லை அப்போ ஒரு விளக்கு தானே ஒரு
இல்ல இல்ல, அதுக்கு இதாயும் இருக்கும் அக்கா.
ஆ
என்னென்றால் இரவுல குடுக்கல வந்து சில வேளை கூட காசை குடுத்துடுவாங்க.
இல்லை கூட காசை மட்டும் இல்லை, இப்போ சில்லறைகள் அது எழுதுகள் கீழே விழுந்தாலும் உண்மையில இப்போ
தெரியாது
தெரியாது.
அங்கே வந்து ஒரு விளக்கே 2-3 ரூமுக்குள்ளே திரியும் உண்மையில.
ஓ, தூக்கிட்டு தூக்கிட்டு போறது.
பிறகு அந்த மண்ணெண்ணெய் பிரச்சனை தட்டுப்பாடு வந்த ஞாபகம் இருக்கு ஒரு முறை. மண்ணெண்ணெய் விளக்கு தானே. அப்போ
எங்களுக்கு ஒரு முறை இல்ல, நீங்கள் வந்து திருகோணமலையில இருந்தபடியாக்கா உங்களுக்கு தொடர்ந்து மண்ணெண்ணெய் பிரச்சனை தான். நாங்கள் தண்ணிய விட்டுட்டு அதுக்கு மேல்.
நான் அங்கே நான் திருவண்ணாமலை வாசி இல்லைப்பா, நான் பாரு நான் திருவண்ணாமலை
ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் அடிபட்ட மாதிரி அடிப்படையில தானே அக்கா இடம்பெயர்ந்து போனீங்களோ?
இடம் பெயர்ந்து போட்டாலும் அழிவுகள் கூட எங்கட பக்கம் மேடம்.
அது சொல்லல நீங்க தெரியுமா?
நாங்கள் நாங்க பத்து ஏழுக்குள்ளால
அழிவு ஓ! அழிவு இடம்பெயர்ந்து போய் தான் எங்க அண்ணா இறந்தவர். அவர் நாங்க பட்ட என்ன தெரியல உங்களோட இதுகள்.
இடம்
எங்கட வாசலாலேயே சாப்பிட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை சாப்பிட்டு போனது எங்கட வாசலை தாண்டி போயிட்டு போக சத்தம் கேட்டது வெடிச்ச தவிர 8 மணி ஏதோ.
செல் விழும் என்ன செல் விழும் வெடில் விழும்.
அப்போ காலையில் அப்போ வெளியில் வலிக்கிடல தானே சுற்றி வர வரல நிற்கிறது இரவில். காலையில் வலிக்கிட்டா அந்த படி என்ட பொடி கிடக்குது இன்னொருத்தர் கேட்டு நீங்கள் கேட்குறீங்களா அனுபவிச்ச கடவுளே. எங்களோட குடும்பத்துக்கு எத்தனை பேரை கொடுத்த பண்ண தெரியுமா?
<laughs>
எங்களோட மூத்த அண்ணாவில இருந்து மாமாக்களில் இருந்து அதான் நேற்று ஏர்டெல் ஃபுல் வேறு எனக்கு சரியான கவலை. நேற்றெல்லாம் எங்களோட மாமா அம்மாவோட தம்பி அவர் வந்து எங்களோட போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னாடி பெரிய நறுவுளி மரம்னு சொல்லுவோம், அது இருந்தது. அப்போ அதில் இருந்தவர் இருந்துட்டு இவர் போகிற வாராக்களுக்கு சும்மா சொல்லி கொண்டிருந்தார். அப்பா இந்தியன்ஸ் ஆமி தானே, டே வந்து ஊரெல்லாம் சுற்றி கொண்டு நிற்கிறாங்களாம் அப்படி இப்படின்னு இவர் சும்மா போய் சொல்லி கொண்டா இருந்தவர். சரியா ஏப்ரல் ஃபுல் ஆக்கி கொண்டு அப்போ கொஞ்சம் ஏப்ரல் ஃபுல் செய்கிறது கூட என்ன. அப்போ பிறகு இவர் அப்படி அப்படி சொல்லிட்டு இருக்கக்குள்ள உண்மையிலேயே அவங்க வந்துட்டாங்க. சரியா அந்த வந்த புதுசு அவங்களாமே இந்த இவங்க இந்தியன் வர இவர் சும்மா இருந்த ஒன்றுமே இல்லை உண்மையிலேயே இவர் எதுலேயுமே இல்லை, சும்மா ஓடுனவர் பயத்தில் ஓடி ஓடி எங்கட வீட்டெல்லாம். உண்மையிலேயே அவர் அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இருந்திருந்தால் தப்பிருப்பார் மாமா. அவர் அப்படியே ஒவ்வொரு வாசலால் சுற்றி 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 ஓடினது ஓடி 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 கடைசி ஒரு கம்பி வந்ததாம். அந்த கம்பிக்குள்ளால் குனியக்குள்ள இவங்க சுட்ட மட்டும்தான் கண்டது. பிறகு இன்றைக்கு வரைக்கும் அவர் இருக்கிறாரா இல்லையா தெரியல.
ம்.
காலெல்லாம் சுட்டன்னு சொன்னார்கள் பிடிச்சி பார்த்தவர்கள். இன்றைக்கு வரைக்கும் இல்லை. எனக்கு அந்த சித்திரை ஒன்று வரைக்கும் எங்கள் மாமாட ஞாபகம் வந்து சேரும் எனக்கு அன்றைக்கு. பாவம் ஒன்றுமே இல்லை, அவர் மற்றவர்களை ஏப்ரல் ஃபூல் ஆக்கிட்டு இருந்தவர். அப்படி நிறைய அனுபவங்கள் தான் பட்டது. இப்போ இந்த இடம்பெயர்வு எதில் வந்தது?
இல்ல, நான் நீங்கள் வந்து இடம்பெயர்ந்து போனீங்களோ என்று சொல்லி கேட்டதுக்கு தான் நேரம்.
நாங்க
போனேன் திருக்கோயில். இல்லை நீங்கள் திருவோணமலை என்று சொன்னபடி நான் சொல்ல, நான் திருவண்ணாமலை தங்கச்சி கல்யாணம் கட்டிக்கிறத விட நாங்கள் அம்பறை தானே. இல்லை இந்த விளக்கில் வந்தது அதான் அந்த விளக்கு உண்மையிலேயே அப்போ வந்து சும்மா அப்போ மண்ணெண்ணெய் தட்டுப்பாடெல்லாம் வந்தது. அப்போ கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த இது தெரியும் தூண்டி விட்டு இப்படியே ஒரு ரூமெல்லாம் தெரியும். அப்போ அந்த நேரமெல்லாம் தான் இதால் வந்திருக்கலாம். கீழே காசு விழுந்த தெரியாது, சில்லற காசு சிதறும் அது தெரியாது, காலில் மிதிபடக்கூடாதுன்னு சொல்லுவார்கள் காசு. அப்போ இரவில் இப்படி நிறைய அந்த காரணங்கள் தான் இருந்திருக்கும். பிறகு அது வந்து இப்படி வந்து சேர்ந்துட்டுது. இரவில் காசு கூடாது, இரவில் சம்பளம் தந்தா வாங்க அவர் தெரிவிக்கலாம் இல்லையே, வாங்கி தர வருவீங்க.
அது சரி,
ஆ
அது சரி. ஆனா இரவுல எங்க அக்கா சம்பளம் தருகினா?
இல்லை இல்லை வச்சுக்கொள்ள. இப்போ நாளைக்கு அவசரமாக போகிறாரு உங்களோட ஓனர், சரியா? அப்போ சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க நீங்களும் போனால் இன்னொரு மாதம் 2 கிழமை பிறகு வருவீங்க, எனக்கு கொஞ்சம் காசு கட்டாயம் வேணுமெண்டா அவர் தாரார் கையில் உள்ளதை வைக்க தாராருன்னு வைங்களேன்.
அது சரியா.
ஓகே அதே தான் 500 தான் இருக்குது வச்சுக்கொள்ளுங்கட்டா. இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு தருவீங்கன்னு சொல்லுவீங்களா?
அல்லது ஓகே எனக்கு நாளைக்கு ஒரு கட்டாயம் நான் கொடுக்க வேண்டிய ஒரு கடன் இருக்குது, நான் கொடுக்கணும் அண்டு வாங்குவீங்களா? இதெல்லாம் பார்த்து
சொல்லித்தான் வைப்போம்.
கொண்டிருக்கல. அது
ம்.
வீட்டுலேருந்து காசு போக இரவில் கொடுக்கக்கூடாது, லக்ஷ்மி போகுதாம் அப்படின்னு சொல்லுவார். அங்கே சொல்லுவார் 6 மணிக்கு வார லக்ஷ்மியோ இந்த மூதேவி இருந்து கலக்கிதாண்டு, வார சீதேவியை வீட்டுக்குள்ள இருக்கிற மூதேவி கலக்கிதாண்டு. 6 கேட்டால் மூதேவி சாமி கும்பிடாமல் முகங்கழுவாமல் 6 மணிக்கு இந்த வீடெல்லாம் பெருக்க இருப்பாங்க பிள்ளையெல்லாம் இதில் பஜ்ஜியில் இருக்கிறது தானே, வீட்டெல்லாம் திட்டு நடக்கும். 6 மணிக்கு இப்போ சீதை வர நேரம் மிஞ்சி பாரு சாமியும் கும்பிடல, வாசல் கூட்டுறேன்னா முதல் 6 மணிக்கு முதல் வீடு கூட்டணும் மட்டும் சொல்வார்கள். ஏன்னா குப்பை ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படின்ட்டு, ஏன்னா வீட்டுகளுக்கு சீதை இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள். இப்போ நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாரு. இல்லைன்ட்டு இல்லை, ஒவ்வொருத்தர் நம்பிக்கை ஒருத்தர் மனம் தானே, அதை நாங்கள் பிள்ளையான்னு சொல்கிறதுக்கு இல்லை.
பிள்ளைன்னு சொல்ல இயலாது.
அதை மைண்டில் நாங்கள் மனதில் வச்ச மட்டும் சொன்னால் நாங்களும் அதான் செய்வோம். ஒரு பக்கம் வச்சு போட்டு எங்கட வேலையை பார்த்த மாட்டோம், விஷயம் முடிஞ்சு.
அந்த குழந்தை பிள்ளைக்கு கண் படும் வச்சு விடுவாங்க.
அக்கா மன்னிப்போட நான் கடையில இருந்து போன் வருது அக்கா, என்னவோ டில் வேலை செய்யலையா, நான் திருப்பி எடுக்கிறேன், இணைகிறேன் அக்கா.
சென்று வாருங்கள்.
நன்றி வணக்கம் எல்லோருக்கும். மணி அக்கா நன்றி, நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன பாணி?
ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு பொட்டு வச்சு விடுவாங்க கண் படும்.
அது நான் ஒரு கீழே இதில் வைப்பார், நான் ஒரு படம் ஓ பெருசாக வச்சு இப்போ இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கண்ணுக்கு அடி என்ன என்ன.
ஓ!
ஆனால் இவர்கள் கண் படக்கூடாதுன்னு செய்கிறார்கள்.
<laughs>
சரியா?
அந்த கண்ணுங்களுக்கு அந்த பிள்ளையோட கண்ணுல
அப்படி செய்யுங்கிறார். எங்களுக்கு அந்த பார்வை அங்கே போகுது, என்ன பார்க்க வேணும் போல. எவ்வளோ அழகாக இருக்கும் அது பெட்டியை பொட்டும் வச்சு இது வச்சு.
பெரிய பொட்டு வச்சு.
அது பொம்பளை பிள்ளையோட பெட்டியை கொலுசு போடுவார். இந்த சின்ன இது இருக்குது தானே, அது கொலுசும் போட காலுக்கு.
ஆ, ஆசையா இருக்கும். ஆனா பொம்பள பிள்ளைகள் தான் வடிவு. உடுப்பு போடலாம், தலை கட்டலாம்.
அதைத்தான் இப்போ
ஆம்பள பிள்ளைண்டா ஒன்றுமே இல்ல. இந்த ஒன்று இருக்குது. அதுக்கு ஒன்றுமே செய்யலாம். ரெண்டு சட்டையை போட்டு
அதான் அண்டைய கல்யாண ரிசப்ஷனில் பார்த்துட்டு நிறைய பிள்ளைகள் எங்கட பக்கம் 8-10 பட்டியல் வந்திருந்தது. அழகி தேவதைகள் மாதிரி இருந்தாங்க. அதில் மட்டுமில்லை, எல்லாரும் தான் அந்த உடுப்புகள் அதெல்லாம் மாற்றிட்டுது. அதை லெஹங்கார் போட்டு நெட்டி சுட்டு போட்டு நிலத்தோடு அந்த வயசு எவ்வளவு விஷயங்கள்.
ஆ, ஆ. அழகா இருக்குதுன்னா உண்மையா பொம்பளைகளுக்கு தான் வடிவான உடுப்புகள் போடலாம் பிள்ளைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு.
ஓ ஆ இவர்களுக்கு
கடைகள்லையும் கூடுதலா பெண்கள் இந்த குழந்தைகள் உடுப்பு தான் கூட பெண்கள்.
கவரமா இல்லை. நான் இப்போ படியங்களுக்கு நிறைய வித்தியாசமான வானியல் இப்போ வருகிறது. ஒரு கொஞ்சமான பொம்பளையோட பிடிக்க குறைவு தான்
என்ன செஞ்சாலும் சும்மா 2 உடுப்பு தானே வாங்கி போட்டு விடலாம். இப்ப தலை கட்டியல அது போட்டு வைக்கலாம், நகை பூச்சி பூசையிலாண்டா எல்லாமும் குழந்தைகளுக்கு அப்படி ஒன்றும் செய்ய இயலாது.
செய்யலாதான். ம்
ஆஹ் பொம்பளை பிள்ளைண்டா அதுக்கு வித்தியாசமா கடையில ஒரு கிளிப்பை கண்டாவோ இது வடிவா இருக்கும்.
சொல்கிற சரி. ஆனால் அங்கே போக்கில் நீங்கள் வெளிக்கிட வெளி அப்பதான் தெரியும். கடவுளே! அன்னைக்கு நான் இந்த பிள்ளை சொந்தக்கார பிள்ளை படிய ரெண்டும் படியங்கள் சரியா? கடை கடை இருந்தால் குளிச்சாங்க, உடுப்பு போட்டால் தப்ப அந்த ஜெல்லை போட்டால் ஆக்கள் ரெடி. ஆனால் அங்கே வலிக்கிட்ட 2 பொம்பளைகள் 3 பொம்பளைகள் தெரியும் தானே எவ்வளோ விஷயம்.
வா வா.
அப்போ நான் சொன்னேன், கொடுத்த வச்சு கொடுத்தேன்னா பரவாயில்லடா, இப்போ நீங்கள் இருக்கிற அவசரத்துக்கு இப்போ இது ரெண்டும் இதண்டபடினாலும் உங்களுக்கு ஈஸியாக போச்சு வலிக்கிறது. பொம்பளை பெண்ணா அவ்வளோ விஷயம் நடக்கும். அயன் பண்ணுறதுல இருந்து மேக்கப் பண்ணுறதுல இருந்து அதெல்லாம் அழகு தான் செய்தா டென்ஷன் ஏறிடும்.
<laughs> ஆஹா.
அப்புறம் வளர்ந்துட்டா அவர்கள்ட்ட பிரச்சனையும் அவர்களும் செய்து கொண்டு திரிகிறார்கள் இப்போ.
ஆ.
சரி, நாங்கள் தினக்கவி இருக்குது, தினக்கவியோட சிவதர்சினி வாங்கோ. சிவதர்சினி கேள்வி சாரம் இருக்குது, அதை தொடர்ந்து நீங்கள் வாங்கோ என்ற சேர் நிகழ்ச்சி இல்லையா?
ஆ, நான் விட ஓகே. நான் விடைபெற்று வருகின்றேன் வாணி.
நன்றி, வணக்கம்.
நான் வேற தூக்கத்தை போட்டுட்டு.
சரி.